Praise the Lord. தகுதி இல்லாதவர்களுக்கு தேவன் காட்டுகிற இரக்கம்தான் கிருபை. அநேக வேளைகளில நமக்கு தகுதியே இருக்காது. ஆனால் கர்த்தர் அந்த மேன்மையை, அந்த உயர்வை, அந்த அந்த ஒரு இடத்தை நம்ம பெறும்படி கிருபை செய்திருக்கிறார். அதுதான் அவருடைய கிருபை. இந்த கிருபைய நம்ம அநேக வேளைகளில என்ன பண்ணிடுறோம்னா, போக்கடிக்கிறவர்களா இருக்கிறோம். அதாவது அதை வேஸ்ட் பண்ணிடுறோம். அந்த கிருபையை ஆண்டவர் கையிலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு ஏதோ ஒரு சில தடைகள் நம்மளுடைய வாழ்க்கையில காணப்படுது அப்படின்னு சொல்லி வேதம் அழகாய் சொல்லுகிறது. அது என்ன பாருங்க, யோனாவின் புஸ்தகம் ஆஹ் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி வேதம் அழகாய் சொல்லுகிறது. பொய்யான மாயைனா என்ன? தேவையில்லாத காரியங்களுக்கு, வீணான காரியங்களுக்கு, அநித்தியமான காரியங்களுக்கு, தேவன் விரும்பாத காரியங்களுக்கு, ஒரு நிரந்தரமே இல்லாத காரியங்களுக்கெல்லாம் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்மளுடைய டைமை அதில் ஸ்பெண்ட் பண்ணி நமக்கு கிருபை தருகிற ஆண்டவரை நம்ம என்ன செஞ்சிடறோம்? அநேக வேளைகள்ல மறந்துடுறோம். தேட வேண்டிய பிரகாரம் தேடலை. அப்படி நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய இடத்துல ஆண்டவருக்கு கொடுக்காம மற்ற காரியங்களுக்கு நம்ம கொடுக்கும் பொழுது என்ன நடக்குதா, நம் கிருபையை நமக்கென்று ஆண்டவர் பாராட்டணும்னு நினைச்சு வச்சிருக்கிற அந்த கிருபையை நம்ம இழக்க நேரிடுகிறதாக இந்த வசனம் அழகாய் சொல்லுகிறது. அதனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ம- பொய்யான காரியங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம உண்மையான தெய்வத்திற்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாருங்க. கிருபையின் மேல கிருபை உங்களுடைய வாழ்க்கையில பெருகும். God bless you all.